Agananuru padal. குறிஞ்சி களவின் கொடுமை. திணை: குறிஞ்சி. துறை: தலைமகன் சிறைப்புறத்தானாக தோழிக்குச் சொல்லுவாளாய் தலைமகன் சொற்றது தோழி சொல் எடுப்ப தலைமகள் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: பரணர். பாடப்பட்டவர்: தலைமகன் தலைமகள். இரும் பிழி மகாஅர் இவ் அழுங்கல் மூதூர். விழவு இன்று ஆயினும் துஞ்சாது ஆகும். மல்லல் ஆவன மரு உடன் மடியின். வல் உரை கடுஞ் சொல் அன்னை துஞ்சாள். பிணி கோள் அருஞ் சிறை அன்னை துஞ்சின். துஞ்சாக் கண்ணர் காவலர் கடுகுவர். இலங்குவேல் இளையர் துஞ்சின். வைகீற்று வலம் சுரித் தோகை ஞாழி மகிழும். அறவாய் ஞமலி மகிழாது மடியின். பகல் உரு உறழ நிலவு கான்று விசும்பின் அகல்வாய் மண்டிலம் நின்று விரியும்மே. திங்கள் கல் சேர்பு கனை இருள் மடியின். எலி வல்சி வல்வாய் கூகு. கழுது வழங்கு யாமத்து அழிக குழறும். வளைக்கண் சேவல் வாழாது மடியின். மனைச் செறி கோழி மான் குரல் இயம்பும். எல்லாம் மடிந்த காலை ஒரு நாள். நில்லா நெஞ்சத்து அவர் வாரலரே அதனால். அரிபை புட்டில் ஆர்ப்பப் பரி சிறந்து. ஆதி போகிய பாய்பரி நன் மா நொச்சி வேலித் தித்தன் உறந்தைக். கல் முதிர் புறங்காட்டு அன்னு. பல் முட்டின்றால் தோழி. நம் களவே. பாம்பின் வாயைப் போன்ற வாயை உடைய நாய் மகிழ்ச்சியற்று தூங்கினாலும் பகல் நேரத்தைப் போல் நிலவை வீசி ஆகாயத்தில் பரந்த வட்டமான நிலா பிரகாசிக்கும். சந்திரன் மலையில் மறைந்து கரிய இருள் சூழ்ந்தாலும் வீட்டில் உள்ள எலிகளை இரையாகக் கொள்ளும் வல்லமையான வாயைக் கொண்ட கூகை பேய் நடமாடும் நேரத்தில் பயங்கரமாகக் குழறும். வளையல் போன்ற கண்களை உடைய சேவல் கூவாமல் இருந்தாலும் வீட்டில் அடைத்து வைத்த கோழி தனது சிறந்த குரலில் கூவும். இப்படி எல்லாம் அடங்கிய பிறகும் ஒரு நாள் கூட நிற்காத நெஞ்சம் கொண்ட அவர் வரவில்லையே. அதனால் முத்துக்கள் நிறைந்த பெட்டியில் ஆரவாரத்துடன் மணிகளை கொட்டி அழகிய குதிரையில் வந்து பழைய வழியில் செல்லும் நல்ல குதிரை மூலம் அவர் வருவார் என்று நம்புவது கடினம். நம் களவு மிகவும் ஆபத்தானது. சுருக்கமான விளக்கம். தலைவி தன் தோழியிடம் தலைவன் இரவில் வந்து சந்திப்பதில் இருக்கும் ஆபத்துகளை கூறி இது ஒரு கடினமான செயல் என்கிறாள். ஊரில் நடக்கும் ஆரவாரம், அன்னையின் கண்டிப்பான காவல், காவலர்களின் விழிப்புணர்வு, விலங்குகளின் சத்தம், நிலவின் வெளிச்சம், பறவைகளின் கூச்சல் என எல்லாவற்றையும் தாண்டி தலைவன் வருவது மிகவும் கடினம் என்று கவலைப்படுகிறாள்.
சங்ககால தோழி ஒருத்தியின் கூற்றாக அமைந்த இப்பாடல், தலைவன் ஒரு நாள் வாராது போனால் ஊரில் நடக்கும் பல்வேறு நிகழ்வுகளை அடுக்கி அதனால் ஏற்படும் துன்பத்தை விவரிக்கிறது. ஊரில் விழா இல்லாவிட்டாலும் ஆரவாரம் ஓய்வதில்லை. கடைவீதிகள் உறங்கினாலும் அன்னையின் கடுமையான சொற்கள் ஒலித்துக் கொண்டிருக்கும். காவலர்கள் விழித்திருக்க இளைய வீரர்கள் உறங்கினால் நாய் மகிழும். நாய் உறங்கினால் நிலவு காயும். நிலவு மறைந்தால் கூகை குழறும். சேவல் கூவாவிட்டால் கோழி கூவும். இப்படி எல்லாம் நடந்தாலும் அவர் ஒரு நாள் வரவில்லை என்றால் நொச்சி மரங்கள் சூழ்ந்த உறந்தை நகரின் புறங்காடு போல நம் களவு வெளிப்பட்டுவிடும் என்று தோழி கவலை கொள்கிறாள். தலைவன் வராவிட்டால் ஊரிலுள்ள ஒவ்வொன்றும் மாறி அதனால் ஏற்படும் விளைவுகள் களவை வெளிச்சம் போட்டுவிடும் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.